அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் உள்ள ஜாதகருக்கு எட்டு வயதில் ஒரு இடமாற்றம் ஏற்படும். ஜாதகர் மிகவும் புத்திசாலியாக இருப்பார். இளமையில் பொருளாதாரத்தில் எதிர்பாராத சிரமங்கள் இருக்கும். இந்த ஜாதகர் நீர்நிலைகளுக்கு செல்லும் பொழுது பெற்றோர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தாயாருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஆபரேஷன் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் இவருக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். ஆடிட்டர், வங்கி பணி, சட்டத்துறை போன்ற வேலை இவர்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். பெரிய மனிதர்களின் அன்பும் நட்பும் அவர்களால் ஆதாயமும் இந்த ஜாதகருக்கு உண்டு.